வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருந்தேன். அப்போ இது உடச்சிட்டாங்க யாரோ. இந்த இது வர இல்லையா, செல்ஃபோன் ஸ்டாண்டு, இதை வச்சு லொக்கேஷன் பார்த்துன்னு போகிறது வரது வாட்டமாக இருந்துச்சு. இதை உடச்சி போட்டாங்க. இதை உடச்சி அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போ இதை உடச்சி எடுத்தாங்களா, அவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காதுண்ணா, எதுவுமே இல்லை. ஆனால் உடச்சிட்டாங்க.
செல்போன் ஃபுல் செட்டா எடுத்துட்டு போனா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது மட்டும் உடச்சி பண்ண எடுக்க முடியாதுல்ல.
இது மட்டும் எடுத்துட்டு போயிட்டு அவனுக்கு கையில தான் வச்சு பார்க்கணும்.
சரி, ஓகே ஓகே, மாட்டி ஒன்று புதுசு ஒன்று மாட்டுறேன். அதே தான் இல்லை,
ம்
போடு. இதை கைட்டி போய் என்ன பண்ணோம் எவ்வளோ தெரில. இது இது அதில் ஜாயிண்ட் வருதா? இது
ஆமாம். ஆஹா, இது லூஸாக இருக்கும், இது டைட் பண்ணிக்கணும்.
டைட் பண்ணு. அது எனக்கா உனக்கா? இது எனக்கா உனக்கா?
இது ஃப்ரீ ஃப்ரீ.
ஃப்ரீயா?
ஆமாம், இது கம்பெனியில்.
சரி போடு. நல்லா டைட் பண்ணிவிட்டு உடையாத மாதிரி.
சரி.
ஆ ரேட்டு சொல்கிறா தம்பினா ரேட்டு தெரில. ஓனர் வெளியே போயிருக்காரு, வரட்டும் ரேட்டு சொல்கிறேன்னு சொல்கிறான். இன்னும் ஒரு முந்நூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். இருந்தாலும் முந்நூறுரூவா ஆச்சு, அதை உடச்சிட்டு எடுத்து போயிட்டாங்களா, வயிற்றுச்சலாக இருக்குது. நம்ம பார்த்து பார்த்து எல்லாம் வச்சுருந்தா இப்படி தான் போகும். கேஸில் இடத்துல போட்டு போனால் ஒன்றும் ஆகாது. இது வந்து தண்டீஸ்வரன் கோயில், வேளச்சேரி. சரி, வரது லேட்டாக வந்தாங்க, அப்படியே கோயில் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு போயிடலான்னு வந்தேன். ஓகே, அப்பாடி போன வந்தோன்னா ரேட்னா ரேட்டு முந்நூறுரூவா தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். வாங்கலாமா? அது இல்லாமல் நம்மளோட லொக்கேஷன் தேடி போகிறது கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஓகே தம்பி, எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ
அது ஒரு நிமிஷமா கட் பண்ணி கொடுக்குறேன் இருக்கா?
எவ்வளோ?
டூ நைன்ட்டிண்ணே.
டூ நைன்ட்டியா?
ஆ,
அப்புறம் போனாட்டி எவ்வளோ கொடுத்தீங்க? ஞாபகம் இல்லை எனக்கு.
எனக்கும் ஞாபகம் இல்லை. டூ ஃபிஃப்டி கொடுங்க.
சரி ஓகே, இந்தா டூ சிக்ஸ்டி, இரநூத்தி அறுபது ரூபா. உடச்சவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டாக போச்சு. வாடா ஹாய் பண்ணு, வா பாய் சொல்லு, பாய் இவன் தான் மாட்டி கொடுத்தான், உடஞ்சிச்சு, அவ்வளோதான்.
பாய்.
ஓகே, நான் இப்போ நிற்கிறேன் பள்ளிக்கரணை. அந்த இடத்துல ஒரு டெலிவரி கொடுக்க வந்தேன். குழம்புத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் நம்ம பிரதர்கிட்ட கேட்டிருந்தார். இப்போ தான் கொடுத்துட்டு வெளியே வந்தேன். இது கொஞ்சம் நம்ம இங்கேருந்து நம்ம வீட்டாண்டேருந்து ஒரு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான், அவ்வளோதான். ஸோ பன்னெண்டு கிலோமீட்டர் பிரச்சனை, பன்னெண்டு பத்து கிலோமீட்டர் நானே டெலிவரி கொடுத்துருவேன். ஓகே, நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நானே வந்து டெலிவரி கொடுக்குறேன். Okay, thank you.